10 லட்சம் பா. சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் செல்வராஜ் நினைவாக குட்டி புலி. செல்வராஜ் நினைவாக, செல்வராஜ் நினைவாக குட்டி புலி. தம்பி, நீ நிக்க. வர்ற மாடு சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் செல்வராஜ் நினைவாக விக்கியின் குட்டி புலி. 10 லட்சம், 10 லட்சம். 1 ரூபா 2 ரூபா இல்ல, தமிழ்நாட்டிலே முதல் முறையாக 10 லட்சம். சேலம் மாவட்டம் அரிசிபாளையம் செல்வராஜ் நினைவாக விக்கியின் குட்டி புலி. 10 லட்சம், 10 லட்சம். மங்கத்தேர்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். 10 லட்சம், 10 லட்சம். புதுக்கோட்டை மங்கத்தேன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாண்புமிகு அமைச்சர் திரு கே நேரு எக்ஸ்ட்ரா பரிசு. மாடு வெற்றி பெற்றது.